வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோல நீங்க நிறைய பேர் தமிழ்நாடு முழுவதும் இருந்து தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு கேட்டிருக்கீங்க. அதுக்கான வீடியோ தான். Helper, tailor, knitting foreman, knitting machine operator, தோட்ட வேலைன்னு இந்த வீடியோல நிறைய வேலை வாய்ப்புகள் உங்களுக்காக எடுத்துட்டு வரப்பட்டிருக்குது. வாங்க வேலை வாய்ப்புகளை டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஹெல்ப்பருக்கு என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குது, எந்த மாதிரியான நிறுவனங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். முதல்ல ஹெல்ப்பர் வேலை வாய்ப்புக்கு மொத்தமா எத்தனை வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். சுருக்கமா என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம ஜிஎம் பிரியா மேடமே சொல்றாங்க. இப்ப ஹெல்ப்பர்ல வேலைக்கு வந்தா என்ன மாதிரி வந்தா நம்ம யூடியூப் சேனல்ல நம்ம ஜிவிஎஸ் ஜாப்ஸ்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும், யாருக்கெல்லாம் வேலை வாய்ப்புல உடனே சேர்ந்துட்டு இருக்காங்க, வாங்க பார்க்கலாம்.
சார், லேபிள் கம்பெனியில் லேபிள் செக் பண்ணுற மாதிரி கேட்டிருக்காங்க சார். அடுத்து பார்த்தீங்கன்னா கார்மெண்ட்ஸில் பீஸ் பேக் பண்ணுறது, பீஸை வந்து எத்தனை ஒவ்வொரு பேக்கிங்லேயும் எத்தனை கவுண்ட் பண்ணி உள்ளே வைக்கிற மாதிரி ஒர்க் சொல்லியிருக்காங்க சார். அடுத்து எம்ப்ராய்டரியில் பிரேமர் ஒர்க் சொல்லியிருக்காங்க சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்ல பம்ப் ஆப்ரேட்டர் சொல்லியிருக்காங்க சார்.
இப்ப பாத்தீங்கன்னா ஹெல்ப்பருக்கு சொன்னாங்க. இப்ப நம்ம சொன்ன நிறுவனத்தெல்லாம் நம்ம பார்க்கலாம். இப்ப ஹெல்ப்பருக்கு பாத்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் ஆபரேட்டர் மாதிரி சொன்னாங்க. பழனி ஆண்டவர் ஏஜென்சிஸ்ல கூட பாத்தீங்கன்னா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வந்தா பேக்கிங் ஒர்க் எல்லாம் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து அதிர்ஷ்டா petrol bunk, petrol bunk operator சொன்னாங்க பாத்தீங்களா, அது இந்த நிறுவனம் தான், அதிர்ஷ்டா பெட்ரோல் பங்க் சிடிசி கிட்ட தங்குற இடத்தோட இருக்கு. அடுத்து பாருங்க, இப்ப லேபிள் கம்பெனில வேலை செய்யறதுக்கு சொன்னாங்க பாத்தீங்களா, அதுதான் இந்த கம்பெனி விக்டோரியன் இம்ப்ரெஷன். இங்க லேபிள் வேலை வாய்ப்பு, லேபிள் வேலை வாய்ப்புல பெண்கள் ஆண்கள் எல்லாத்துக்கும் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, காம்பேட்டிங்ல சொன்னாங்க பாத்தீங்களா, காம்பேட்டிங்ல ஸ்ரீ சக்ரால compounding boiler operator, centering machine operator இந்த மாதிரி. அடுத்து பாத்தீங்கன்னா கம்பெனிக்குள்ள செக்கிங் வேலை வாய்ப்பு இந்த மாதிரிலாம் சொன்னாங்க இல்லைங்க, அதுதான் ஹாசினி ஃபேஷன். இந்த மாதிரி வாரி ஃபியூயல்ஸ் பெட்ரோல் பங்க் ஆபரேட்டர் மாதிரி இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு ஹெல்ப்பருக்கு இருக்கு, மாகாளியம்மன் ட்ரேடர்ஸ்ல இருந்து எல்லாமே. அடுத்து பாத்தீங்கன்னா ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லருக்கு எந்த மாதிரி நிறுவனத்துல இருக்குது, என்ன மாதிரி வேலைங்கிறத இப்ப சொல்லுவாங்க பாருங்க.
சார், கார்மெண்ட்ஸ் ஃபீல்டுக்குள்ள பார்த்தீங்கன்னா டெய்லர்ஸ், ஓவர்லாக், கேட்லாக் டெய்லர்ஸ் கேட்டிருக்காங்க சார். டெய்லர்லேயே பார்த்தீங்கன்னா சிங்கர் டெய்லர் கேட்டிருக்காங்க. ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணுறது, men's shirt, men's trouser stitch பண்ணுற மாதிரி கேட்டிருக்காங்க சார்.
இப்போ திருப்பூர் பனியன் துறையில் இருக்கிற வேலை வாய்ப்புல ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் எக்கச்சக்கமான நிறுவனங்கள் இருக்கு. இப்ப ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்க, காஸ்மோடெக்ஸ், அடுத்து பாருங்க ஹாசினி ஃபேஷன், இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர் இருக்கு. பிரணவ் அப்பேரல் இருக்கு.
இந்த மாதிரி ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லருக்கு தங்குற இடத்தோட நல்ல சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. அதாவது பத்தொன்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் நீங்க சம்பளம் வாங்கிக்கலாம். நீங்க ஓவர்லாக் டெய்லர், ஃபேட்லாக் டெய்லர், சிங்கர் டெய்லரா இருந்தா திருப்பூர்ல பாதுகாப்பான வேலை. அதுவும் பாத்தீங்கன்னா தங்குற இடத்தோட ஆண்களுக்கு பெண்களுக்கு தனித்தனியா ஹாஸ்டல் வசதியோடு இருக்கிற டெய்லர் வேலை வாய்ப்பு எக்கச்சக்கமா இருக்குது. அதைத்தான் இப்ப சொன்னாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நிட்டிங் ஃபோர்மேன் மாதிரி என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அதை வந்து இப்ப சொல்ல போறாங்க. நிட்டிங்ல இருக்கிறவங்க பாருங்க.
சார், நிட்டிங்ல பார்த்தீங்கன்னா நிட்டிங் மிஷின் ஆப்ரேட்டர் கேட்டிருக்காங்க சார். அடுத்து நிட்டிங் ஃபோர்மேன் கேட்டிருக்காங்க சார். அடுத்து நிட்டிங்ல வந்து எம் ஆப்ரேட்டர் மாதிரி கேட்குறாங்க சார்.
இப்போ Tirupur Garment Industry ல ஹெல்பர்ல அதிக சம்பளம் வாங்குற வேலை வாய்ப்புன்னு பாத்தீங்கன்னா நிட்டிங் ஃபோர்மேன், நிட்டிங் ஆபரேட்டர் தான். இப்போ கென்சோ குளோபல்ங்கிற நிறுவனத்துல எவர்வின் நிட்டர்ஸ்ல நிட்டிங் ஃபோர்மேன் வேலை வாய்ப்பு இருக்குது. சம்பளம் முப்பத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் தருவாங்க. அடுத்து பாருங்க, ஸ்ரீ செந்தூர் நிட்டிங்ல நிட்டிங் மிஷின் ஆபரேட்டர் இருக்குது, இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் தருவாங்க. பாருங்க, ஹெல்பர்ல அனுபவமான ஹெல்பர்ல நிட்டிங் மிஷின் ஆபரேட்டர், நிட்டிங் ஃபோர்மேன்ல இவ்வளவு வேலை வாய்ப்பு இவ்வளவு சம்பளத்துல இருக்குது. இதெல்லாம் நிட்டிங்ல தான். அடுத்து நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தோட்ட வேலையெல்லாம் கேட்டிருந்தீங்க, அது எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கறத இப்ப பாருங்க.
சார், தோட்ட வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே அங்கே தங்கி மாடு பார்த்துக்கணுங்க சார். அதுக்கப்புறம் மாட்டுக்கு வந்து பால் கறக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். அதுக்கப்புறம் தென்னந்தோப்பு பார்த்துக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க சார். தங்குற இடம் சாப்பாடு எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க சார். அவங்க வந்து மெயின்டைன் மட்டும் பண்ணிக்கிற மாதிரி சொல்கிறாங்க சார்.
இப்போ தோட்ட வேலைக்கு அது எந்த நிறுவனம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ ஒன் டெக்ஸ் ப்ராசஸ்ங்கிற டையிங் யூனிட்டோட தோட்டத்துல வேலை. தோட்ட வேலைக்கு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபா வந்தீங்கனாலும் வேலை வாய்ப்பு இருக்கு. தங்குற இடத்தோட பால் கறக்கிறது இப்ப சொன்னாங்க பாத்தீங்களா, அந்த வேலை வாய்ப்பெல்லாம் தெரிஞ்சவங்க வரலாம். இது போக இன்னும் நிறைய வெல்டர் வேலை வாய்ப்பெல்லாம் இருக்குது. வெல்டர் வேலை வாய்ப்பை பத்தி சொல்றாங்க பாருங்க.
வெல்டருக்கு பார்த்தீங்கன்னா பொங்கலூர் இன்ஃப்ரா ரூபிங் சொல்லிட்டு அது ஒரு வந்து கூலிங் ஷீட் கம்பெனிங்க சார். அங்கே வந்து வெல்டர் வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டிருக்காங்க சார். சேலரி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க சார்.
இப்போ நம்ம ஜிவிஎஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனையுமே தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்பு தான். தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகளை ஒன் பை ஒன்னா உங்களுக்கு நம்ம ஜிவிஎஸ்ல இருக்கிற ஜிஎம் அவங்க பிரியா மேடம் சொன்னாங்க. என்னென்ன நிறுவனங்களையும் நானும் காட்டினேன். தங்குற இடத்தோட வேலை, அதுவும் பாதுகாப்பான வேலை. கால் பண்ணோம்னா உங்களுக்கு அந்த கம்பெனிலேயே பேசி கம்பெனி நம்பர் உங்களுக்கு அனுப்பி நீங்களும் அந்த கம்பெனியில பேசி ரெண்டே நாள்ல உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். காலையில பத்து மணில இருந்து ஆறு மணிக்குள்ள மட்டும் கூப்பிடுங்க. டெய்லி ஐநூறு பேர் கூப்பிடுறாங்க. அது ஆறு மணிக்கு மேல நைட் எல்லாம் பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேர் கூப்பிடுறாங்க. அந்த மாதிரி கூப்பிடாதீங்க.
காலையில வந்து பார்க்கும்போது ஒவ்வொரு ஹெச்ஆர் செல்லுலையுமே முப்பது காலுக்கு மேல போய் உங்க உங்க காலெல்லாம் பாத்தீங்கன்னா முப்பது தான் கால் லிஸ்ட்ல இருக்கும். அதுக்கு மேல இருக்கிறதெல்லாம் அழிஞ்சிரும். அப்ப நீங்க கூப்பிட்டதுக்கு திருப்பி கூட ஜிவிஎஸ்ல இருந்து ஹெச்ஆர் கூப்பிட முடியாது. அதனால பத்து மணில இருந்து ஆறு மணிக்குள்ள கூப்பிடுங்க. உடனே கம்பெனி நம்பர் அனுப்புவாங்க. அந்த கம்பெனிக்கு உடனே கூப்பிட்டு பேசுங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லுங்க. ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் அந்த கம்பெனியில பேசுவாங்க. உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணி வச்சு பெற்றுருவாங்க. இந்த மாதிரி தான் டெய்லி பத்துல இருந்து பாஞ்சு பேர் தங்குறதோட வேலை வாய்ப்புல சேர்ந்துக்கிட்டே இருக்காங்க. அது ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல, கடந்த பதினஞ்சு வருஷமா. நீங்களும் இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணலாம். தங்குற இடத்தோட நம்ம இப்ப என்னென்ன வேலை சொன்னோம் பாருங்க. Helper, tailor, knitting foreman, knitting machine operator, தோட்ட வேலை, இதுல எது உங்களுக்கு வேணும்னாலும் உடனே கால் பண்ணுங்க. கால் பண்ண வேண்டிய number nine six two nine double two double two double seven. ரெண்டே நாள்ல நீங்க வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வீடியோல இதே மாதிரி தங்குற இடத்தோட இருக்கிற வேலை வாய்ப்புகள் சொல்றேன். நிறைய பேர் வந்து சமையல் வேலை, வீட்டு வேலை இதெல்லாம் கேட்டிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்குது நேத்து, அதுல பாருங்க. அதுல எக்கச்சக்கமான வேலை, டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலை, வீட்டு வேலை, சமையல் வேலை அதுல போட்டிருக்கு. மெயினா உங்களுக்காக தான் ஒவ்வொரு நாளும் நம்ம வீடியோ போட்டுட்டு இருக்கோம். இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப நண்பர்களுக்கு யாருக்கு வேலை தேவைப்பட்டாலும் சொல்லுங்க. அவங்களுக்கு ரெண்டே நாள்ல அவங்க எதிர்பார்க்கிற சம்பளத்துல எதிர்பார்க்கிற ஏரியாவுல வேலை வாய்ப்பு ஜிவிஎஸ்ல இருக்கு. ஈஸியா வாங்கி கொடுத்துருவாங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.